Hi friends, welcome to T N P S C MathWizard. one minus one by n plus one minus two by n plus one minus three by n plus one minus four by n plus etcetera n உறுப்புகள் வரை உள்ள தொடர் வரிசையின் கூடுதல் எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம எப்படி எழுதலாம்னா, இந்த எண்ணை வந்து இது பண்ணோம்னா n minus one by n plus n minus two by n plus n minus three by n இருக்கும். இப்போ எண்ணை எல்லாத்தையும் ஒரே இதுவாக வெளில எடுத்துக்கிட்டால் n minus one by n plus two by n plus three by n etcetera up to n square கிடைக்கும். இதில் வந்து இது எப்படி எழுதலாம்னா, ஒன் பை என்னை வெளில எடுத்துட்டா one plus two plus three plus etcetera up to one by n இருக்குமா? அது நேச்சுரல் ஃபார்முலாவோட நேச்சுரல் நம்பரோட ஃபார்முலா வந்து நமக்கு தெரியும், n into n plus one by two. அது சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறோம். சப்ஸ்டியூட் பண்ணால் இதில் கேன்சல் பண்ணுறோம். என் என்ன கேன்சல் பண்ணால் n plus one by two மட்டும் இருக்கும். இந்த டூவை வந்து டினாமினேட்டர்லேருந்து எல்லாத்தையும் இது பண்ணால் two n minus n minus one divided by two கிடைக்கும். இதோட ஆன்சர் வந்து என் மைனஸ் ஒன் தான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ரெண்டு புள்ளி ஆறு, ஒன்று புள்ளி மூணு மற்றும் ஜீரோ புள்ளி ஆறு அஞ்சு ஆகிய எண்களின் மீ.பொ.வ காண்க. மீ.பொ.வ கேட்டிருக்காங்க. இது வந்து டெசிமலில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு டெசிமலை வந்து நம்ம நம்பராக மாற்றிக்கிறோம். நம்பராக மாற்றும் போது இது ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் இருக்குது. அதை வந்து ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணுவோம். அதே மாதிரி மற்ற நம்பரையும் ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணோம். Two sixty, one thirty, sixty five கிடைக்கிது. இதுக்கு வந்து HCF எடுக்கிறோம். நம்ம லாங் டிவிஷன் மெத்தடில் போடும்போது ஏதாவது ரெண்டு நம்பருக்கு எடுத்து போடுங்க. இதை வந்து HCF வந்து சிக்ஸ்டி ஃபைவ் கிடைக்கிது. நம்ம ஏற்கனவே வந்து டெசிமல்லேருந்து ஃப்ராக்ஷன் இதுக்கு கொண்டு கொண்டு வந்திருக்கோம். அதனால டெசிமலுக்கு கொண்டு வரும்போது மறுபடியும் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் தான் இதோட ஆன்சர். இதில் வந்து ஆன்சர் தப்பாக கொடுத்துருக்காங்க. ஆன்சரே இது இதோட ஆன்சர் வந்து இந்த ஆப்ஷனில் இல்லை. ஆன்சர் கீ வந்தால் நம்ம பார்த்துக்கலாம் எது ஆன்சர் நமக்கு தெரியும். ஆனால் இதோட HCF கேட்டாங்கன்னா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் தான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷனில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல்.